Hi kids, welcome to my channel NFF'S MULTI TALENT.
ஒரு பொருள் பல சொற்கள்.
சூரியன்.
ஞாயிறு, பகலவன், கதிரவன், ஆதவன், பரிதி, அருக்கன், வெய்யோன்.
வானம்.
ஆகாயம், வான், விசும்பு, விண்ணகம், விண்.
நெருப்பு.
தீ, அக்கினி, அழல், தழல், கனல்.
பாட்டு.
கவி, கவிதை, செய்யுள், பா, பாடல், கீதம்.
புத்தகம்.
ஏடு, தூள், இலை, பனுவல்.
பூமி.
உலகம், புவி, பார், வையகம், அகிலம், தரணி, குவலயம்.
நித்திரை.
துயில், உறக்கம், துஞ்சல், தூக்கம்.
உடல்.
தேகம், உடம்பு, சரீரம், மேனி, யாக்கை.
ஒலி.
தொனி, சத்தம், அரவம், ஓசை, ஆரவாரம்.
சினம்.
கோபம், சிற்றம், காய்தல், முனிதல்.
மனைவி.
மனையான், இல்லாள், தலைவி, கிழத்தி.
உண்மை.
மெய், சத்தியம், வாய்மை.
தலை.
சிரசு, உச்சி.
பாம்பு.
சர்ப்பம், அரவம், பனி.
குழந்தை.
மகவு, சேய், பிள்ளை, குழவி, சிசு, மழலை.
சிரிப்பு.
புன்னகை, நகைப்பு, முறுவல்.
சந்திரன்.
திங்கள், மதி, பிறை, நிலவு, நிலா, அம்புலி.
அரசன்.
மன்னன், வேந்தன், கோன், கோ.
வனம்.
காடு, ஆரண்யம், கானகம், அடவி.
ஆசை.
ஆவல், விருப்பம், அவா.
வயல்.
பழனம், கழனி, கமம்.
சண்டை.
சமர், அமர், போர், யுத்தம்.
சோறு.
அன்னம், சாதம், அடிசில்.
இரத்தம்.
குருதி, உதிரம், சோரி, கறை.
குதிரை.
அசுவம், துரகம், புரவி, மா, பரி.
நீர்.
தண்ணீர், புனல், சலம், அப்பு.
தாமரை.
கமலம், பங்கயம், அம்புயம்.
தண்டனை.
அபராதம், குற்றம், தண்டம்.
அழகு.
எழில், வனப்பு, கவின், வடிவு, அணி.
வீடு.
இல்லம், மனை, அகம், உறையுள்.
சிங்கம்.
சீயம், கேசரி, மடங்கல், அரி.
Thanks for watching my video. Please like, comments, share and subscribe this video.